வந்து rajinikanth படத்துக்கு கூட யாருமே போட்டி போட முடியாதுங்க. அவர் சும்மா வரட்டுங்க, ஸ்க்ரீனில் வந்துட்டு ஒன்றுமே பண்ண வேணாம், அப்படி நடந்து போகிறார்ல அதை பார்க்க தான் போகிறாங்க. அவர் நடிப்பையோ அவர் டான்ஸையோ எங்கள் தலைவர் இப்படி பரட்டிடுவார், நேஷனல் அவார்டு வாங்கிடுவார், அதெல்லாம் கிடையாது. அவர் ஸ்க்ரீனில் பார்க்க தான் போகிறாங்களே தவிர அவரோட ஆக்டிங் என்ன பண்ணிடுவார், எப்படி போக போகிறாரு, அதெல்லாம் யாருமே பார்க்க போகிறதில்ல. அவர் ஸ்க்ரீனில் வந்தால் போதுங்கிறத பார்க்கறதுக்காகவே ஒரு கூட்டம் கூடும்ல, அந்த கூட்டத்துக்கு முன்னாடியே இவங்க காணாம போயிடுவாங்க. டிமாண்டி காலனின்னு ஒரு படம் வந்தது, தங்கலான ஒரு படம் வந்துச்சு. கூட்டம் எதுக்கு போச்சு? டிமாண்டி காலனிக்கு தான் கூட்டம் போச்சு. விக்ரம் பயங்கரமாக எஃபெக்ட் போட்டிருக்காரு, நடிச்சிருக்காங்க, உழைச்சிருக்காங்க, பாவம் படாத பாடு பட்டிருக்காங்க தான். மக்கள் போய் உட்காரலையே, பிடிக்கலன்ட்டான், ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்கவே இல்லைன்ட்டான் படத்தை. ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுது, அவரோட பழைய படத்தை தூக்கி பழைய போகணும் போடுவான்டா, ரிலீஸ் பண்ணணும் அதே டேட்டில் ரிலீஸ் பண்ணாலுமே எல்லாத்துக்கும் பயம் வரும். அதுதான் rajinikanth. எங்க எய்த்தாப்பில் ஒரு கமலஹாசன் ஒருத்தர் இருக்காருங்க, நாயகன் ஒரு படம் வந்ததுங்க. நாயகன் யார் படங்க? மணிரத்னம் படம். எய்த்தாப்பில் மனிதன் ஒரு படம் வந்ததுங்க. வானத்தை பார்த்தேன் பூமியன் பார்த்தேன்னு போயிட்டே இருப்பார் மனுஷன், அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டான் கலெக்ஷனில், புரியுதுங்களா? ஆமாம், லைக்காவையும் அவர் தான் காப்பாற்றிட்டு. ஏண்டா நீங்கள் பூரா ஃப்ளாப்பை கொடுப்பீங்க, உங்களை ஒவ்வொருத்தையாக அவர் வந்து காப்பாற்றி விட்டுக்கிட்டே வருவார், அவரே மறுபடியும் குறை சொல்லுவீங்க. எப்படா தெரியுது அவரை பார்த்தா உங்களுக்குலாம்? இந்தியன் டூன்னு இல்லைங்க, பொன்னியின் செல்வன் டூமே லாக்கு தான். பொன்னியின் செல்வன் அடி வாங்கினது தான் லைக்கா. அதுக்கப்புறம் இந்தியன் டூ தொடர்ந்து அடி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. Chandramukhi two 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 டூவா டூ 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 பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அடி பிரித்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியாக vettaiyan தான் காப்பாற்ற போதா லைக்காவையும். ஆ ரெண்டும் ஒன்றா வரணும், ரெண்டும் ஒன்றா வரணும், kanguva கதறணும். இப்போ அதான் நடக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு kanguva கொஞ்சம் பின்னாடி வச்சாங்கன்னா kanguva டீமுக்கு நல்லது, kanguvaவுக்கு நல்லது, suriyaவுக்கு நல்லது. vettaiyan கூட kanguva இருக்கட்டும், நல்ல கேஸ்டிங்கு பயங்கரமாக அடிச்சிருக்காங்க, அனிமேஷன் வருது, த்ரீ டி எல்லாமே இருக்கட்டும். பா எய்த்தாப்பில் ஒருத்தர் நிற்கிறாருன்னா அது rajinikanth தான் இருக்கிறப்போ நீங்கள் கொஞ்சம் அடங்கி போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ உழைப்பு போட்டு rajinikanth படத்துக்கு கூடலாம் போட்டி போடணுங்கிறது வந்து rajinikanth படத்துக்கு கூட யாருமே போட்டி போட முடியாதுங்க. அவர் சும்மா வரட்டுங்க, ஸ்க்ரீனில் வந்துட்டு ஒன்றுமே பண்ண வேணாம், அப்படி நடந்து போகிறார்ல அதை பார்க்க தான் போகிறாங்க. அவர் நடிப்பையோ அவர் டான்ஸையோ எங்கள் தலைவர் இப்படி பரட்டிடுவார், நேஷனல் அவார்டு வாங்கிடுவார், அதெல்லாம் கிடையாது. அவர் ஸ்க்ரீனில் பார்க்க தான் போகிறாங்களே தவிர அவரோட ஆக்டிங் என்ன பண்ணிடுவார், எப்படி போக போகிறாரு, அதெல்லாம் யாருமே பார்க்க போகிறதில்ல. அவர் ஸ்க்ரீனில் வந்தால் போதுங்கிறத பார்க்கறதுக்காகவே ஒரு கூட்டம் கூடும்ல, அந்த கூட்டத்துக்கு முன்னாடியே இவங்க காணாம போயிடுவாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு kanguva கொஞ்சம் தள்ளி வைக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா suriya அவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்காரு, அவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்காரு, பயங்கர பொருள் செலவு, மிகப்பெரிய பட்ஜெட்டு. அப்படிங்கிறப்ப ப்ரொடியூசர் நிலைமையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா நம்ம? அதனால் கொஞ்சம் பின்னாடி போகிறது நல்லது தான் எனக்கு தெரிஞ்சு, நல்லதுன்னு நினைக்கிறேன். இல்லை நான் போட்டி போடுவேன் பார்த்துருவோம் அப்படின்னு நினச்சி வந்தாங்கனாக்கா அப்புறம் பார்த்துக்குங்க, கதற விட்டுருவாங்க. அதுதாங்க சொல்கிறேன், தள்ளி போகிறது தான் பெட்ரு. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் அது, புரியுதுங்களா? பெரிய பெரிய ஆக்டரே கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா rajinikanth படம் ஒன்று வந்துச்சுனாலே இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்ச நாள் நடிக்க போகிறாரு, அவர் படத்தை ஃபஸ்ட்டு பார்ப்போம் போய் ஸ்க்ரீனில் எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்குறதுக்கு எல்லாருமே ஆசைப்படுவாங்களே தவிர kanguva வரட்டும் பார்ப்போம், ஒரு வாரம் ஆகட்டும் அப்புறமா பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு டிக்கெட் ஃபு எதில் ஃபுல்லாகுதுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும்.
அதனால் க vettaiyan கூட ரஜினி கூட vettaiyan விடுங்க, இன்றைக்கி ஒரு பெரிய டேரக்டர் ஜெய்பீம் டேரக்டர் எடுக்கிறாரு, ஸ்டோரி வாய்ஸ் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அமிதாப் பச்சன் இருக்காப்புல, ஃபகத் ஃபாசில் இருக்காப்புல, பார்த்தீங்கன்னா எல்லாமே நடிப்பு அரக்கன்கள் உள்ளே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த படம் எந்த மாதிரியான ஒரு அவுட் வரப்போகுதுன்னு தெரியல. இது மட்டும் இல்லாமல் ஜெய்பீமுங்கிற ஒரு கதை வந்து மிகப்பெரிய ஹிட் அடிச்சிச்சு, இந்தியா பூரா பெரிய பெருசும் பேசும்போது ஆச்சு. அப்படி இருக்கிறப்போ கங்குவாவும் மிகப்பெரிய பொருள் செலவில் எடுத்திருக்காங்க. ஆனால் மக்கள் வந்து rajinikanth போய் பார்க்கணும் ஸ்க்ரீனில் தான் ஆசைப்படுவாங்களே தவிர, இவன் என்னடா லூசு மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறான் கையாமையான வேஷம் போட்டுக்கிட்டு. இப்போ தங்கலான்னு ஒரு படம் வந்துச்சுங்க, வாழைன்னு ஒரு படம் வந்தது, கூட்டம் எதுக்கு போச்சு? டிமாண்டி காலனின்னு ஒரு படம் வந்தது, தங்கலான்னு ஒரு படம் வந்துச்சு, கூட்டம் எதுக்கு போச்சு? டிமாண்டி காலனிக்கு தான் கூட்டம் போச்சு. விக்ரம் பயங்கரமாக எஃபெக்ட் போட்டிருக்காரு, நடிச்சிருக்காங்க, உழைச்சிருக்காங்க, பாவம் படாத பாடு பட்டிருக்காங்க தான். மக்கள் போய் உட்காரலையே, பிடிக்கலன்ட்டான், ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்கவே இல்லைன்ட்டான் படத்தை. அப்படி இருக்கிறப்போ அந்த என்டர்டைன்மெண்ட் ஓரியண்டாக எதுக்கு எதிர்ப்புக்கோ அதுதான் பார்ப்பாங்க. நீ சும்மா வேஷத்தை போட்டுட்டு அவனு கத்தி பிறண்டு மண்ணில் வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. பேக் அடிக்கிறது நல்லது, உங்களுக்கு நல்லது, உங்கள் டீமுக்கு நல்லது. ஆ அதான் அவர் இந்த வயசுன்னு இல்லைங்க, சும்மா அவர் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி, நாளைக்கு நல்லபடியாக இருக்கட்டும். அவர் இல்லைனாலும் ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுது, அவரோட பழைய படத்தை தூக்கி பழைய படம் போடுவான்டா, ரிலீஸ் பண்ணுவான்டா, அதே டேட்டில் ரிலீஸ் பண்ணாலுமே எல்லாத்துக்கும் பயம் வரும். அதுதான் rajinikanth. அவர் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி, அவர் படம் ஒன்று ரிலீஸ் ஆகுதுன்னா ஆப்போசிட் கேங்கு கொஞ்சம் கதி கலங்க தான் செய்யும். இது இன்றைக்கி நேற்று இல்லை, மோகன்லேருந்து, ராமராஜன்லேருந்து, டிஆர்லேருந்து, ராஜகிரன்லேருந்து, கார்த்திக் எவ்வளவோ பேர் பார்த்துட்டாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு நேற்று பா எங்க எய்த்தாப்புல ஒரு கமலஹாசன் ஒருத்தர் இருக்காருங்க, நாயகன் ஒரு படம் வந்ததுங்க. நாயகன் யார் படங்க? மணிரத்னம் படம். எய்த்தாப்புல மனிதன் ஒரு படம் வந்ததுங்க. வானத்தை பார்த்தேன் பூமியன் பார்த்தேன்னு போயிட்டே இருப்பார் மனுஷன், அடித்து தூக்கி போட்டு போயிட்டான் கலெக்ஷனில், புரியுதுங்களா? அதனால் அவருக்கு இருக்கிற அந்த ஃபேன் பேஸ், அவர் வந்து மேஜிக் மேன். இவங்கெல்லாம் நடிகர் நடிகர்கள், அவர் வந்து மேஜிக் மேன். அவரை பார்த்தாலே போதும் நமக்கு. அப்படி இருக்கிறவரை போயிட்டு நான் அவர் கூட போட்டி போடுறேன், எங்கள் வாழ் தான் பெரிய வாழ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, புரியுதுங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து, ஏன்னா நல்ல பொருள் செலவு எடுத்திருக்காங்கன்னா கொஞ்சம் பார்த்து ரிலீஸ் பண்ணுறது நல்லது. இல்லை அனௌன்ஸ்மெண்ட்டு ஃபஸ்ட்டு யார் பண்ணா செகண்ட் யார் பண்ணாங்கிறது மேட்ரு கிடையாது. ஏன்னா ஒரு லீவ் நாள், ஒரு ஒரு அஞ்சாறு நாள் லீவ் வருது தீபாவளிக்கு முன்னாடிங்கிறப்போ, அந்த லீவுனால தான் எல்லாம் பெரிய படங்கள் பிளான் பண்ணோம். முக்கியமாக ரஜினி படங்கள்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, பெரிய ஆக்டர் படம் எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு அஞ்சு நாள் லீவ் கிடச்சிச்சினாக்கா அந்த அஞ்சு நாள் போய் என்ஜாய் பண்ணணும். அந்த அஞ்சு நாள் ஃபேமிலியோட படத்துக்கு கூப்பிட்டு போனால் kanguva கூட்டு போய் உட்கார மாட்டீங்க. யங்ஸ்டர் போவாங்க, suriya ஃபேன்ஸ் போவாங்க, யங்ஸ்டர் நிறைய பேர் போவாங்க. ஆனால் போய் ஃபன் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும்னா நீங்கள் ரஜினி படம் தான் போவீங்க. அப்படி இருக்கிற அப்படி இருக்கிறப்போ அந்த டேட்டை எல்லாருமே குறி வைப்பாங்கல்ல, அந்த டேட்டு முக்கியம் இல்லை. ஸோ அந்த டேட்டை குறி வச்சு தான் அவங்க இறங்கியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் ரஜினி படம் எப்போ விட்றாருலாம் தெரியாது, அது அவர் விட்ற வர்ற அன்னைக்கு தான் தீபாவளி. ரஜினி படம் எப்போ வந்தாலுமே அன்னைக்கு தான் தீபாவளி கொண்டாடுவாங்க. நீங்கள் தியேட்டரில் பார்த்தாலே தெரியுமே உங்களுக்கு. suriyaவுக்கு கொஞ்ச நாளாகவே ஏதோ கட்டம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், கட்டம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், தொடர்ந்து அவர் ஏதோ டேட்டு வச்சுக்கிட்டே இருக்காரு, தள்ளி போய்கிட்டே இருக்குது, என்ன கதைனே தெரியல. எல்லா படங்களுக்குமே இப்போ நீங்கள் கடைசியாக என்ன படங்க அது, அந்த படத்துக்குமே தள்ளி போயிடுச்சுல, அந்த படமும் தள்ளி போயிடுச்சு. தொடர்ந்து ஒரு அஞ்சாறு படத்துக்கு தள்ளி தள்ளி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அவருக்கு ஏதோ கட்டம் சரியில்லையா இல்லை எதுவும் மேலே வாய் சரியில்லையா, இல்லை கூட இருக்கிற ஜந்துக்கள் எதுவும் சரியில்லையான்னு தெரியல. பார்த்து கொஞ்சம் சூதானமாக நடந்துங்க. நல்ல ஆக்டரு, இங்கேருந்து ஹிந்தி வரைக்கும் போயிருக்காப்புல, தமிழை மறக்காமல் மறுபடியும் வந்திருக்காப்புல. நல்லபடியாக இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், மேலும் மேலும் நல்ல படங்கள் கொடுக்கணும். அதுக்காக இல்லை பகச்சிக்க முடியாதுன்னு அப்படி சொல்ல முடியாதுங்க. நீங்கள் வந்து இவர் பகச்சிக்க மாட்டாங்க யாருமே. இப்போ நீங்கள் இந்தியான்னு மட்டும் இல்லைங்க, இப்போ rajinikanth வேர்ல்டு வைடுமே யாருமே பகச்சிக்க மாட்டாங்க. எல்லாருக்கூடயுமே நட்பு பாரா பாராட்டக்கூடிய ஒரு ஆக்டர் அவர், புரியுதுங்களா? இடையில தான் ஒரு சில்லறை கூட போயிட்டு காக்கா கழுகுன்னு சண்டை போட்டு இருக்காருமே தவிர, இவர் ரஜினி வந்து எல்லாத்தையுமே அன்பை அனவரிக்கக்கூடிய ஒரு நடிகர். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அரசியலாக இருக்கட்டும், மற்ற கண்ட்ரியாக இருக்கட்டும், எங்கே போனாலுமே அந்த ஊர் பிரசிடெண்ட்டு, சிஎம்மு, பிஎம் எல்லாத்துக்கிட்டையுமே ஃபோனில் டேரெக்டாக பேசக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர் rajinikanth. அப்படி இருக்கிறப்போ அவரை யாரும் பகச்சிக்கலாம் யாரும் நினைக்க மாட்டாங்க. அவரை பகச்சிக்கிட்டா என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். யார் கோட்டு ப்ரொடியூசரா?
ஆ.
யார்? கல்பத்தி கல்பத்தி அர்ச்சனாவா?
அர்ச்சனா அர்ச்சனா கல்பனா. அர்ச்சனா.
கோட்டு படத்துக்கு இது என்னால் ஏற்றுக்க முடியலங்க. எப்படிங்க லியோ வந்து அதிக வசூலாக இருக்கும்? எனக்கு புரியலையே. கல்பத்தி அர்ச்சனாவா அது அவங்க பேர்?
ஆ.
கல்பாத்தி அர்ச்சனா பெரிய ப்ரொடியூசரு, நல்லா பெரிய நல்ல பெரிய குடும்பத்து பொண்ணு. எதுக்கு அவங்களுக்கு தெரியுமா? பேப்பர்லாம் படிப்பாங்களா இப்படி? இன்னும் ஒன்றும் புரியல எனக்கு. அன்னைக்கே சொல்லிட்டாங்க, சன் பிக்சர்ஸ் அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அறநூற்றம்பது கோடி கிராஸ் ஆகிடுச்சுன்னு அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஜியோ சாரி லியோ ஜெயிலர் உங்களுக்கு அறநூற்றம்பது கோடி கலெக்ஷன் ஆச்சு. லியோ வந்து உங்களுக்கு அறநூற்றி இருபது அறநூற்றி முப்பது தானே கலெக்ஷன் ஆச்சு. எப்படி நீங்கள் ஜெயிலரை முந்த முடியும்? புரியலையே எனக்கு. இது என்ன அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியல. இல்லைன்னா அந்த விஜய் மேலே இருக்கிற அந்த ஒரு பாசத்தினால கூட சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் படம் வேற வருது, அந்த ஒரு இதுக்காக கூட நயந்துப்பாங்க. ஜால்ரா போடுறது சகஜம் தானே சினிமா ஃபீல்டில், எல்லாருமே ஜால்ரா போடுவாங்க, பயங்கரமாக போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வெங்கட் பிரபு தான் படத்தில் பயங்கரமாக பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு கோட் படத்தை தவிர விஜய்க்காக இல்லை. படத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு தான் ஹீரோன்னு தான் சொல்லி போடுறாங்க டைட்டில. விஜய் ஹீரோன்னு போடலை, தளபதி விஜய்னு போடுறாங்க ரைட்டு. ஆனால் படத்தோட ஹீரோ வெங்கட் பிரபு தான். அதுக்காக வேணால் கூட்டம் கூடும், நல்ல கலெக்ஷன் ஆகும். சும்மா அதுக்காக இப்போ லியோ படம் என்னங்க இருந்தது? ஒன்றுமே இல்லைங்க லியோவில். நீங்கள் சொல்லுங்கள், லியோ படத்தில் ஒன்றுமே இல்லை. லோகேஷ் கனகராஜ் இருக்கார், எவ்வளோ பெரிய டேரக்டர், ஒன்றுமே பண்ணலை. அதுக்கு முன்னாடி பீஸ்ட் எடுத்தாங்க, நெல்சன் எவ்வளோ பெரிய டேரக்டர், ஒன்றுமே பண்ணலை. எல்லாத்தையும் ரஜினி தாங்க வந்து காப்பாற்றி விட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ அடுத்தது ஏஜிஎஸ் நல்லா இல்லைன்னா ஏஜிஎஸ்ஸையும் அவர் தான் காப்பாற்ற வரணும். பார்த்துங்க கல்பாத்தி அர்ச்சனா பார்த்துங்க.
இப்ப லைக்காவையும் அவர் தான் காப்பாத்த போறாரு.
ஆமாம், லைக்காவையும் அவர் தான் காப்பாற்றிட்டு. ஏண்டா நீங்கள் பூரா ஃப்ளாப்பை கொடுப்பீங்க, உங்களை ஒவ்வொருத்தையாக அவர் வந்து காப்பாற்றி விட்டுக்கிட்டே வருவார். அவரே மறுபடியும் குறை சொல்லுவீங்க. எப்படா தெரியுது அவரை பார்த்தா உங்களுக்குலாம்? இந்தியன் டூன்னு இல்லைங்க, பொன்னியின் செல்வன் டூமே லாக்கு தான். பொன்னியின் செல்வன் அடி வாங்கினது தான் லைக்கா. அதுக்கப்புறம் இந்தியன் டூ தொடர்ந்து அடி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. Chandramukhi two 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 டூவா டூ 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 பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அடி பிரித்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியாக vettaiyan தான் காப்பாற்ற போதா லைக்காவையும். பார்ப்போம், எல்லாத்தையும் காப்பாற்றி விட்டுக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம், நல்லபடியாக முடிக்கட்டும்.